தங்கமான மாப்பிள்ளை. தம்பி பொண்ணின் வளைகாப்பிற்கு மனைவியுடன் வந்திருந்தார் ராஜன். வளைகாப்பு வைபவம் முடிந்ததும் சாப்பாடு பந்தி நடக்க சுறுசுறுப்பாக ஓடி ஓடி பரிமாறும் தம்பி மாப்பிள்ளையை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். என்னங்க, என்ன யோசனை? நம்ம பொண்ணு லதாவுக்கு இந்த மாதிரி விசேஷம் எப்ப வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க தானே? கூடிய சீக்கிரம் அவளும் நல்ல செய்தி சொல்ல போறா பாருங்களேன். பார்வதி கணவனிடம் சொல்ல, அது இல்ல பார்வதி, அங்க பாரு தம்பி மாப்பிள்ளையை மாமனார் வீடுன்னு இல்லாம எல்லா வேலைகளையும் உரிமையோட இழுத்து போட்டு செய்யறாரு. என் தம்பியும் நம்மை போல் ஒரு பெண்ணை தான் வச்சிருக்கான். ஆனா அவனுக்கு அமைந்த மாப்பிள்ளை அவன் மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு நல்ல மகனாவும் இருக்காரு. நம்ம மாப்பிள்ளைய நினைச்சு பாரு, நாலு வார்த்தை கூட நம்ம கிட்ட பேசாம ஒதுங்கி போறாரு. போன்ல பேசினா கூட நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டுட்டு அடுத்த நிமிடமே உங்க மக கிட்ட கொடுக்கிறேன்னு லதா கிட்ட கொடுத்துறாரு. மனைவி அமைவது மட்டுமல்ல, மாப்பிள்ளை அமைவதற்கும் கொடுத்து வச்சிருக்கணும். என்னங்க நீங்க, நம்ம மாப்பிள்ளையை நாமே குறை சொல்லலாமா? அது அவரோட சுபாவம். நம்ம பொண்ணை வச்சு சந்தோஷமா வாழ்றாரு இல்லையா? இது நமக்கு போதாதா? நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாருங்கிறதா முக்கியம். என் மகள் சந்தோஷமா இருக்கா, எனக்கு அது போதும் என்று கோபமாக சொன்னாள். நமக்கு ஒரு மகன் இருந்திருந்தால் எனக்கு இந்த நினைப்பு வந்திருக்காது பார்வதி. ஒரே மகளை பெத்து வச்சிருக்கோம். வந்திருக்கிற மாப்பிள்ளை என் தம்பிக்கு அமைந்தது போல் உரிமையோட பழகுறவரா அமைஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேனு மனசு நினைக்குது. என் மனசுல இருப்பதை உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? அதுக்கு ஏன் கோவப்படுற? அதற்குள் அவர்கள் சாப்பிட அழைக்க பந்தியில் அமர்ந்தனர். மாமா வந்து சாப்பிடுங்க, நேரமாச்சு, மிச்ச வேலைகளை அப்புறம் கவனிக்கலாம். உள்ளே வேலையா இருந்த தம்பியை அவனது மாப்பிள்ளை கையை பிடித்து அழைத்து வந்து பந்தியில் உட்கார வைப்பதை கவனித்தார் ராஜன். மகள் வீட்டிற்கு போயிருக்கும் சமயத்தில் சாப்பிட்டீங்களா மாமான்னு கூட கேட்காமல் உங்க அப்பா சாப்பிட்டாச்சான்னு மகளிடம் கேட்கும் தன் மாப்பிள்ளையின் நினைவு வந்தது. என்னங்க, கம்பெனி வேலை விஷயமா அமெரிக்கா போக போறதா சொன்னீங்களே, எப்ப போகணும்? அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கிளம்புற மாதிரி இருக்கும் பார்வதி. நீங்க போயிட்டு வர ஒரு மாதம், அது வரைக்கும் ஏன் தனியா இருக்கணும்? பெங்களூர்ல வந்து எங்களோட இருமான்னு லதா கூப்பிடுறாங்க. உன் மகள் தானே கூப்பிட்டா, உன் மாப்பிள்ளை உன்னை வர சொன்னாரா? இதோ பாருங்க, அவருதான் லதா கிட்ட சொல்லி மாமா அமெரிக்கா போகும் சமயம் அத்தைய இங்க வர சொல்லுன்னு சொல்லி இருக்கிறாரு, புரியுதா? ஏன் அத உன் மாப்பிள்ளை நேரடியா உன்கிட்ட சொல்ல மாட்டாரா? உங்களை மாதிரி என்னால எல்லாத்துக்கும் குறை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க துரியோதனன் பார்வையை பாக்குறீங்க, அதனால பாக்குற எல்லாத்துலயும் குறைதான் கண்ணுக்கு படுது. முதலில் உங்கள் பார்வையை மாத்துங்க. அப்பப்பா உன் மாப்பிள்ளைய பத்தி ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிற. சரி சரி, நீ தாராளமா போய் உன் மக வீட்டுல இருந்துட்டு வா. திரும்பி வந்து நீயும் என்ன மாதிரி குறை சொல்ல போற பாரு. நிச்சயமா நான் அப்படி சொல்ல மாட்டேன், போதுமா? ராஜன் அமெரிக்கா புறப்பட்டு செல்ல பார்வதி மகள் வீட்டிற்கு வந்தார். அமெரிக்காவில் இருக்கும் ராஜனுக்கு மகளிடம் இருந்து போன் வர, என்னம்மா லதா, எல்லாரும் சௌக்கியமா? அம்மா நல்லா இருக்கிறாங்களா? அப்பா அம்மாவுக்கு ஒரு சின்ன விபத்து, பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கால்ல லேசா பிராக்சர், ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஆபரேஷன் செய்திருக்குப்பா.
ஐயோ என்னம்மா சொல்ற, பார்வதிக்கு என்ன ஆச்சு? பதட்டத்துடன் கேட்க, அப்பா பிளீஸ் பயப்படாதீங்க, தொடை எலும்பு லேசா முறிஞ்சிருக்கு, மத்தபடி ஒண்ணும் இல்ல, பதறாம புறப்பட்டு வாங்கப்பா, அம்மாவை பத்திரமா பாத்துக்காமா, நான் உடனே புறப்பட்டு வர்றேன். போனை வைத்தார். இப்படி இக்கட்டான சமயத்தில் கூட மாப்பிள்ளை கூப்பிட்டு என்னிடம் ஆறுதலான வார்த்தைகள் பேசவில்லையே என அவர் மனம் நினைக்க தான் செய்தது. ஆஸ்பத்திரியில் நுழைந்தவரை நோக்கி வந்தாள் லதா. அம்மா எங்க, எப்படி இருக்கா? கண் கலங்க கேட்கும் அப்பாவை பார்த்து, அம்மாவுக்கு ஆபரேஷன் நல்ல விதமா முடிஞ்சிச்சு, வாங்க பார்க்கலாம். கையை பிடித்து அழைத்து சென்றால் ஐசியூ வாசலுக்கு. அப்பா ஒரு நிமிடம், நான் சொல்றத பதட்டப்படாம கேளுங்க. அம்மாவுக்கு காலில் அடிபடல, ஹார்ட் அட்டாக், உடனே ஆபரேஷன் செய்யணும், இல்லாவிட்டால் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. நாங்க நேரம் கடத்தாம அதற்கான ஏற்பாடு செய்து ஆபரேஷனை நல்ல விதமா முடிஞ்சு அம்மா ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க. ஐசியூவில் தான் இருக்காங்க. இன்னும் 2 நாள்ல வார்டுக்கு மாத்திடுவாங்க. பயப்பட ஒண்ணும் இல்லப்பா, அம்மா பிழைச்சிட்டாங்க. அப்படியே இடிந்து போய் நின்று விட்டார் ராஜன். என்னது, பார்வதிக்கு ஹார்ட் அட்டாக்? ஐயோ கடவுளே, என் மனைவி என்னை விட்டு போக பார்த்தாளா? பேச வார்த்தை வராமல் தன்னையே பார்க்கும் அப்பாவை ஆறுதல் படுத்தினாள் லதா. படுக்கையில் கண்மூடி படுத்திருக்கும் மனைவியின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டார். வாங்க, நீங்க தான் அவங்களோட கணவரா? உங்கள் மருமகன் நீங்கள் அமெரிக்கா போயிருக்கிறதா சொன்னாரு. சரியான சமயத்தில் தேவையான ஏற்பாடுகளை செய்து உங்க மாப்பிள்ளை உங்க மனைவியை காப்பாத்திட்டாரு. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சு, இனி பயப்பட ஒன்றும் இல்லை. உங்கள் மாப்பிள்ளை தான் கடல் கடந்து இருக்கிற உங்ககிட்ட உண்மையை சொன்னா நீங்க பதட்டப்பட்டு தனிமையில் இருக்கிற உங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சமயோசிதமாக வேறு காரணம் சொல்லி உங்களை வரவழைச்சதா சொன்னாரு. தைரியமாக இருங்க, ஏன் கண் கலங்குறீங்க? இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். நம் மீது உண்மையான பாசம் வைத்திருக்கிற உறவுகளை இந்த மாதிரி இக்கட்டான சமயத்தில் தான் புரிஞ்சுக்க முடியும். You are lucky, doctor சொல்ல நன்றியுடன் அவரை பார்த்தார் ராஜன். மகளுடன் அறையை விட்டு வெளியே வர உள்ளே நுழைந்தார் லதாவின் கணவன். ஆமா வந்தாச்சா, விவரம் சொன்னியா? அத்தைக்கு ஒண்ணும் இல்லை, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சது, கவலைப்படாதீங்கன்னு சொன்னவன், லதா நீ அப்பாவை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போ, அவர் ஓய்வெடுக்கட்டும், நான் ஆபீஸ் ஒர்க் முடிச்சிட்டு வந்துட்டேன், இங்கே இருந்து அத்தையை கவனிச்சுக்கிறேன். இரண்டொரு வார்த்தைகளில் பேச்சை முடித்து ஐசியூவை நோக்கி செல்ல, உரிமையோடு நெருங்கி பழகுவதாலும் பேசுவதாலும் மட்டும் அன்பை வெளிப்படுத்த முடியும் என்பதில்லை. உள்ளார்ந்த பிரியமும் பாசமும் மனசில் இருந்தால் ஒதுங்கி இருப்பதும் அன்பின் வெளிப்பாடு என்பதை புரிந்து கொண்டவராக தன் மகனாக உரிமையோடு செயலாற்றும் மாப்பிள்ளையிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டார் ராஜன்.